எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai T V, channel of astrology.
குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. குருவே வாழ்க, குருவே துணை. அன்பிற்கினிய rajanilai tv உறவுகளுக்கும் நேயர் பெருமக்களுக்கும் என் குருவிற்கும் குருமார்களுக்கும் அன்பான இனிய நற்காலை வணக்கம். அடியேன் திருக்கோவிலூர் எஸ் டி ராஜ்குமார். இன்றைய நாளுக்கான பஞ்சாங்க பதிவில் ராசி பலன்களை பார்ப்போம். இருபத்தைந்து பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து செவ்வாய்க்கிழமை, தட்சிணாயனம் விஸ்வாவசு வருடம் கார்த்திகை மாதம் ஒன்பதாம் நாள். இன்றைய நாளுக்கான நல்ல நேரம் காலை எட்டு மணி பதினைந்து நிமிடம் முதல் ஒன்பது மணி வரை. மாலை நல்ல நேரம் நான்கு மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் முதல் ஐந்து மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் முதல் பதினோரு மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் வரை. கௌரி நல்ல நேரம் மாலை ஏழு மணி முப்பது நிமிடம் முதல் எட்டு மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் மூன்று மணி முதல் நான்கு மணி முப்பது நிமிடம் வரை. குளிகை பனிரெண்டு மணி முதல் ஒரு மணி முப்பது நிமிடம் வரை. யமகண்டம் ஒன்பது மணி முதல் பத்து மணி முப்பது நிமிடம் வரை. இன்றைய தேதி பஞ்சமி திதி. இன்றைய யோகம் விருத்தி நாம யோகம். இன்றைய கரணம் பாலவ கரணம். இன்றைய நட்சத்திரம் உத்திராடம். இன்றைய சந்திராசிரம நட்சத்திரங்கள் மிருகசீரிடத்துக்கு சந்திராசிரம சந்திராசிரம நட்சத்திரம், மிதுன ராசிக்கு சந்திராசிரமம் ஆரம்பம். புரியுதுங்களா? இந்த நாளில் என்ன செய்யலாம்? வழக்கமா உத்திராட நட்சத்திரம் ரெண்டாவது நட்சத்திரம் அப்படின்ற இயக்கத்தை பத்தி சொல்லும்போது பார்த்தீங்கன்னா திருவோண நட்சத்திரம். திருவோண நட்சத்திரத்தை எப்படி பயன்படுத்துறது? திருவோணம் என்றாலே பெருமாள், உலகை அளந்த பெருமாள். திருவோண நட்சத்திரம் வாமன அவதாரம், இது ஞாபகம் வச்சு. இந்த திருவோண நட்சத்திர நாள்ல பயன்படுத்துறது இன்னும் சிறப்பை தரும். அதே மாதிரி உத்திராட நட்சத்திரக்காரங்க எல்லாமே அளவாக அளந்து பேசினாலே அவர்கள் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். தான் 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 பேசிப்பாங்க, தான் தான் பேசுவாங்க, அதுலயே அவங்க மாட்டிப்பாங்க. இந்த ரெண்டு விஷயத்தை கரெக்ட் பண்ணா போதும். அளவறிந்து பேசுவதால் பலன் உண்டு. புரியுதுங்களா? அதே மாதிரி உத்திராட நட்சத்திரக்காரங்க இந்த திருவோண நட்சத்திரத்தை இயக்கம் செய்தாலே போதும், வெற்றி அடைவார்கள். திருவோண நட்சத்திரத்தை எப்படி இயக்கம் பண்ணலாம் அப்படின்னா, திருவோணத்துக்கு மெயினா வந்து நம்ம உலகளந்த பெருமாள் சொல்லிட்டோம், வாமன அவதாரம் சொல்லிட்டோம். திருவோண நாள்ல, திருவோண நட்சத்திரம் வர நாள்ல ஒரு அர்ச்சனை, அபிஷேகங்கள், ஏதோ ஒரு விஷயத்துல கலந்துக்கிறது வந்து உத்திராட நட்சத்திரக்காரங்களுக்கு ஒரு சிறப்பை ஏற்படுத்தி தருகிறது. பயன்படுத்தி கொள்ளுங்கள். இன்றைய நாளுக்கான கிரக நிலவரங்கள்: கடகத்தில் குரு, சிம்மத்தில் கேது, தனுசில் சுக்கிரன் புதன், விருச்சிகத்தில் சூரியன் செவ்வாய், மகரத்தில் சந்திரன், கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி. இன்றைய நாளுக்கான ராசி பலன்களை பார்ப்போம்.
மேஷராசி அன்பர்களே, இந்த நாளில் மிகுந்த சிரமத்திற்கு இடையில் நிறைய வெற்றியும் சுகபோகங்களையும் அனுபவிக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. எந்த அமைப்புல இருக்கு அப்படின்னா, பணம், பதவி, பட்டம், கேளிக்கை, இதுதானே இந்த சுகமான அமைப்பு. இது அத்தனையுமே உங்களுக்கு சாதகமா இருக்கு. இந்த நாள்ல வந்து சிறப்பும் கிடைக்கும். இந்த நாளில் சிறப்பும் கிடைக்கும். அப்பேற்பட்ட ஒரு அமைப்பு இந்த நாளில் இருக்கிறது. ஏன்னா புதன் சுக்கிரனின் பார்வை மேஷத்தில், அதுவே ஒரு பெரிய பிளஸ். இதனாலே வந்து சுகபோக அமைப்புகள் உங்களை தேடி வரும். மகிழ்ச்சியும் நிம்மதியும் இருக்கும். வாழ்த்துக்கள். ரிஷபராசி அன்பர்களே, ரிஷபத்தை பொறுத்த மட்டும் இதனால வந்து சிறந்த ஒரு செயல்பாடு உங்ககிட்ட இன்னைக்கு கிடைக்கும். நான் இப்படி இருந்தேன், நேற்று கொஞ்சம் கஷ்டப்பட்டுட்டேன், இன்னைக்கு அதுல இருந்து ஒரு பாடத்தை கத்துக்கிட்டேன், நான் இனி அந்த பயணத்தை மேற்கொள்ள மாட்டேன். புதிய பழி, புதிய பாவம் பழி செய்யாமல் புதிய வழியை கையாண்டு வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இந்த நாளில் இருக்கிறது. வாழ்த்துக்கள். மிதுன ராசி அன்பர்களே, மிதுனத்தை பொறுத்த மட்டும் இதனால் வந்து சந்திராசிரமம் வந்துடுச்சு. ஏற்கனவே நீங்க ஆல்மோஸ்ட் ரொம்ப வேகம், இதுல வேற சந்திராசிரமம் சொல்லிட்டா இன்னும் ஒரு வேகத்தையே சுத்தமா நிறுத்திடுவீங்க. ஸ்டாப் எண்டு, ஐயோ என்னால முடியல முடியல போவீங்க, அந்த இடத்துக்கு போவீங்க, வருவீங்க, புக்கு எடுப்பீங்க, ஆனா படிக்க மாட்டீங்க. சில விஷயங்கள் வந்து மாத்தி மாத்தி ஒரு குழப்ப மனநிலையிலே இருக்கிறீங்க. ஆனா இந்த குழப்பத்துக்கு ஆள் பண்ண அன்றாட பணி செய்யும் போதும், புதிய முயற்சிகள் நீ செய்ய தேவையில்லை. கடகராசி என்பர்களே, கடகத்தை பொறுத்த மட்டும் இதனால வந்து சிறப்பான நாள் தான். மகிழ்ச்சி கொண்டாட்டங்கள் உண்டு, கேளிக்கைகளும் உண்டு, எல்லா விதமான நற்பலன்களும் கிடைக்கின்ற ஒரு அற்புதமான நாள் இன்று உங்களுக்கு. சிம்ம ராசி அன்பர்களே, சிம்மத்தை பொறுத்த மட்டும் பார்த்தீங்கன்னா இதனால வந்து சிறப்பான நாள் தான். ரொம்ப வந்து இதாத தன்மையை விடவும் எல்லா வித நன்மையிலும் சேர்ந்து கிடைக்கின்ற ஒரு அமைப்பு இந்த நாள்ல இருக்கிறது. இந்த நாள்ல வந்து எல்லாமும் மேலோங்கும். உங்களுக்கு திரும்ப திரும்ப வெற்றியும் மகிழ்ச்சியும் கிடைக்கின்ற ஒரு அமைப்பு இந்த நாளில் இருக்கிறது. வாழ்த்துக்கள். கன்னி ராசி அன்பர்களே, கன்னிராசியை பொறுத்தவரை இந்த நாள்ல வந்து சொந்த பந்தங்களால் நன்மைகளை, நட்புகளால் மிகப்பெரிய நன்மைகள் கிடைக்கும். ஏன்னா அவர்கள் வந்து எல்லாமே இயல்பு தன்மையில தான் இருப்பாங்க. இதனால வந்து அவங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாக இருக்க வாய்ப்பு இருக்கிறது. பயன்படுத்தி கொள்ளுங்கள். துலாம் ராசி அன்பர்களே, துலாமை பொறுத்தவரையில சிறப்பு, மகிழ்ச்சி, கொண்டாட்டம், நன்மை ஏராளம். புரியுதுங்களா? சில ரகசியமான நடவடிக்கைகளை விட்டு வெளியே வந்துருவீங்க. ரொம்ப ஹாப்பியா ஆயிடுவீங்க. அப்பா நம்ம வாழ்க்கையை தெளிவாயிடுச்சுன்ற அளவுக்கு துலாம் ராசிக்காரர்கள் வெளியே வர்றதுக்கான வாய்ப்பு இந்த நாளில் இருக்கிறது. பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.
விருச்சிக ராசி என்பர்களே, விருச்சிகத்தை பொறுத்த மட்டும் இதனால வந்து செலவுகள் மிகுந்த நாள். செலவுகளும் சிரமங்களும் இல்லாமல் உங்கள் வாழ்க்கை செல்ல முடியாது. புரியுதுங்களா? அன்றாட தேவைகளை இறைவன் வாயிலாக தீர்த்து கொள்ளுங்க. இந்த நாள் உங்களுக்கு சிறப்பானது ஒரு நாளாக இருக்கும். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். தனுசு ராசி என்பர்களே, தனுசுவை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து சிறப்பு. அன்பு, ஆதரவு, மகிழ்ச்சி, கொண்டாட்டம் அத்தனையுமே உங்களை தேடி வரும். அதான் பிளஸ். புரியுதுங்களா? இந்த நாளை இப்படி பயன்படுத்தும் போது நீங்கள் மீண்டும் மீண்டும் வெற்றியோடவே பயணக்கூடிய அமைப்பு தான் உங்களுக்கு இருக்கிறது. வாழ்த்துக்கள். மகர ராசி என்பர்களே, மகரத்தை பொறுத்த மட்டும் வந்து இந்த இந்த நாள்ல பாத்தீங்கன்னா சந்திரன் ராசிக்குள் பயணம். ஆனா வந்து மனது எங்கேயோ ஓடி போயிட்டு இருக்கும். உத்திராட நட்சத்திரத்துல இருக்குது. ஏற்கனவே சூரியன் சந்திரனோட நட்சத்திரம் ரொம்ப ஆகும். பகலிலே பரபரப்பாக இருப்பீர்கள். அந்த பரபரப்பு உங்களுக்கு ஒரு வெற்றிக்கு இட்டு செல்லும். இதனால வந்து ஒரு சிறப்பான ஒரு வாய்ப்பு இருக்கிறது. பயன்படுத்துனீங்கன்னா சிறப்பு. கும்பராசி என்பர்களே, கும்பத்தை பொறுத்த மட்டும் இதனால வந்து ஒரு அஹ் போட்டி பந்தயங்கள்ல போய் அதுல வெற்றி பெற்று ஒரு மகிழ்ச்சி கிடைச்சு, ஓ இதுதான் வாழ்க்கை அப்படின்னு தெளிவான அமைப்புக்குள்ள வந்துருவீங்க. புரியுதுங்களா? இன்னொரு படி மேல பயணங்கள்ல கரெக்டா இருங்க. சொந்த பந்தங்களோட எல்லை எல்லை குறி எல்லை வச்சுக்கிட்டு பேசுங்க. எல்லை தாண்டி எதுவும் பேசுறீங்க, எந்த அசுரத்துக்கும் கொடுக்காதீங்க இந்த நாள்ல. இதுதான் உங்களுக்கான இன்னைக்கு ஒரு ஒரு பெரிய விஷயமே. அதை கவனமா இருந்தீங்கன்னா பாத்துக்கலாம். மீனராசி அன்பர்களே, மீனத்தை பொறுத்த மட்டும் இதனால வந்து சிறப்பான நாள். எல்லா விஷயங்களும் பெரும் எல்லா விஷயங்களை பற்றியும் பெருமை அடைந்து கொள்ளக்கூடிய அளவுல இருந்தாலுமே உங்களுக்கு பொறுமை நிதானமும் இருந்தா எல்லா நாளுமே உங்களுக்கு இதே போல நாளாகவே அமையும். இந்த நாளில் உங்கள் ராசி அதிபதி ஐந்தாம் இடத்தின் பயணம்ங்கிறது வந்து ஒரு சிறப்பு. இந்த நாள்ல எல்லா விஷயமும் தேடி வரக்கூடிய அமைப்பும் இருக்கு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா அஹ் ராசியையே குரு பாக்குறாரு. குருவோட ராசியும் சந்திரனும் வந்து பாக்குற அமைப்பு இருக்கு பாத்தீங்களா? இதுவும் ஒரு சிறப்பு உங்களை பொறுத்தவரையில. இந்த நாள் வந்து மிக சிறப்பான பலன்களை நடக்க காத்திருக்கிறது. அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.